Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. இன்னைக்கு நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோட்ல இருக்கோம். உப்பிலியப்பன் கோவில் திருவிண்ணகரம். அதுலேயே நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்களும் எல்லா வீடியோஸையும் பார்த்து ரொம்ப ஓவர்வெல்மிங் சப்போர்ட்டாக கொடுத்துட்ருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இன்னொரு வீடியோவோட வந்திருக்கோம். Stay connected. Radhe Krishna. நீங்கள் உப்பிலியப்பன் கோயில் வந்திருக்கீங்களோ, இல்லை உப்பிலியப்பன் கோயில் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வந்திருக்கீங்களோ, if you are looking for home food, சேஃபான ஃபுட்டு அப்படின்னாக்கா I have given one catering சர்வீஸோட number கொடுக்குறேன். என்னோட லிங்க் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. இவா வந்து more than forty years they have been into this and they are not doing it for business sake. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்துட்டு போகிறவாளுக்கு வயிறு கெடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல இன்டென்ஷனில் படுறா. நல்லது எங்கே நடக்கிறதோ நம்மள வந்து அதை நம்ம ப்ரொமோட் பண்ணுறது நம்மளோட இது. Saha Saranaagathi சேனல் ரெகுலராக பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை ரொம்ப புரியும். இப்போ அவரோட அங்கே இருக்கிற அஃபிஷியலோட ஒருத்தர் பேசலாம். Just stay connected. Radhe Krishna. Radhe Krishna. Thiruvinnagaram Uppiliyappan கோவில், raman catering, Uppiliyappan கோவில். ஆ
யூடியூப் நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த ராமன் கேட்டரிங்கின்ற வந்து பிரபாவதி மாமி நாற்பது வருஷமாக முன்னாடி தொடங்கினது. இந்த ரவிச்சந்திரன் தான் இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருப்பான். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இருந்து சர்வீஸ் பண்ணுவான். இந்த கேட்ரிங்கோட நோக்கமே வந்து பிராமணெல்லாம் வந்துட்டு அவளுக்கு ஆச்சார அனுஷ்டானத்தோடு சாப்பிடணுன்ற இருக்கிறவாளுக்கு நாங்கள் வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் சேர்க்காம அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
இது என்னென்ன டேஸ்ல ஒர்க் பண்றது, எப்பப்போ ஹாலிடேஸ் அது சொல்லிடுங்க.
இது இதுக்கு ஹாலிடேஸே கிடையாது. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாளும் எப்போ வேணாலும் கிடைக்கும். பாக்கி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நாலு நாளைக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் சாப்பாடு ஏதோ ஒரு பத்து பேர் கிடைக்கணும் தவிர முன்னாடி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம்.
டைமிங்
டைமிங் வந்து காத்தால டிஃபன் எட்டுலேருந்து ஒம்போதரை வரைக்கும் இருக்கும். மத்தியானம் சாப்பாடு பதினொன்றையிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். இந்த சாப்பாடு வந்து நீங்கள் பதினோரு மணிக்கு எங்ககிட்ட சொல்லிடணும். முன்னாடியே சொல்லிட்டா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இருப்போம்.
ஈவினிங்
ஈவினிங் வந்து பெரும்பாலும் இருக்காது. பத்து இருபத்தஞ்சி பேர் அப்படின்னு இருந்தால் டிஃபன் நாங்கள் ரெடியாக பண்ணி தருவோம். கும்பகோணம் டிகிரி காஃபி மாதிரி. அதனால் ஆற்றுல எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி வயிறு கெடுக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் முடிஞ்ச ninety nine point nine percent we are doing at service level best.
okay, that's that's a very good introduction.
இது
இவாளோட சென்டர்ல இருக்கிற ஃபோட்டோகிராஃப்ஸ் பார்த்தாலே தெரியும் how peaceful it is. அந்த ஒரு ஆம்பியன்ஸோட இருக்கு. எல்லாரும் வந்து அவசியமா இங்க சாப்பிட்டு பயன்படணும்னு வேண்டிக்கிறோம். ராதே கிருஷ்ணா. நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
ரொம்ப நல்லா இருக்கு சாப்பாடு. ஃபர்ஸ்ட் thanks உங்களுக்கு சொல்லணும், அக்னாலேஜிங் your good service.
சரி சரி.
ரொம்ப வருஷமா இங்கே சாப்பிட்டுன்னு இருக்கேன். அதாவது எங்க ஊருக்கு போயிட்டு அலைஞ்சு வந்தாலும் இங்க இருக்க சாப்பாடு அப்படிங்கன்னா நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு பயம் இல்லாம சாப்பிடலாம், சேஃப் ஃபுட்.
சரி.
அதனால ஃபர்ஸ்ட் thanks. எங்க நேயர்களுக்கும் உங்களை ரெக்கமெண்ட் பண்றேன். உங்களை பத்தி, உங்களோட கேட்டரிங் சர்வீஸ் பத்தி நீங்களே சொல்லுங்க சார்.
ம் என் பேர் ரவிச்சந்திரன், raman catering service, Uppiliappan Uppiliappan கோயில். என் நம்பர் வந்து nine double four two seven zero five two seven six. நீங்கள் முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா பண்ணி தந்துடுவோம். திடீர்னு வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் கேட்டால் கிடைக்காது. முன்னாடியே ஆர்டர்
மேக்ஸ் மேக்ஸிமம் எவ்வளோ பேர் வரையும் நீங்க பண்ணலாம்?
ஒருத்தர்.
நூறு பேர் நூற்றம்பது பேர் ஃபங்க்ஷன் கொண்டாடணும் அப்படின்னா உப்பிலியப்பன் கோயில் ஏரியாவில் இந்த வந்து இந்த நம்பரை யூஸ் பண்ணிட்டு இவரோட கான்டாக்ட் பண்ணி முன்னாடியே சொல்லிக்கோங்க. Prebook your order and have safe food. Radhe Krishna.